பெருமானாருக்கு இந்த உலகத்தில் குரு என்று யாரும் கிடையாது. சின்ன குழந்தையா இருக்கும் போதே யாரிடமும் கல்வி கற்காமல் தொல்காப்பியம் தெரியும், பாணினியம் தெரியும், திருக்குறள் தெரியும், திருமந்திரம் தெரியும். நீங்கள் கற்பனை பண்ணுவது போல் 4 தலைகளை வைத்துக் கொண்டு ஒரே ஒரு பிரம்மா கிடையாது. பாற்கடலில் தூங்கி கொண்டிருப்பது போல் இருக்கக்கூடிய விஷ்ணு கிடையாது. சிவன் இருக்கக்கூடிய இடம் கைலாசங்கிறாங்க, விஷ்ணு இருக்கக்கூடிய வைகுண்டம் சொல்லிட்டாங்க. இப்படியெல்லாம் பதங்களை உருவாக்கி பத மூர்த்திகளை உருவாக்கி ஆயுதம் வாகனம் எல்லாம் கொடுத்து இருக்கிறதா சொல்லிட்டாங்கப்பா. அப்படியெல்லாம் யாரும் இல்லை. பக்தியும் ஒழுக்கமும் இல்லை என்று சொன்னால் திருநீர் பூசாதீங்கன்னு சொல்றாங்க. கடவுளை கும்பிடணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்றாங்க. கொடிமரம் இருக்கும். கொடிமரம் என்னன்னு கேட்டா ஆண் குறிதான் கொடிமரம். கோயிலுடைய அமைப்பே 20 நாட்களுக்குள் அடுத்த பிறவியை அந்த ஆன்மா எடுத்துவிடும். அம்மாவின் கற்பத்தில் எத்தனை நொடிகள் இருந்த, எத்தனை லட்சம் நொடிகள் இருந்தாலும் ஐயா கணக்கிட்டு சொல்றாங்க. அந்த ஆன்மா வேற எங்கேயும் போகாது. கைலாசத்துக்கு போகாது, வைகுண்டத்துக்கு போகாது, சொர்க்கத்துக்கு போகாது, நரகத்துக்கு போகாது, எங்கேயும் போகாது. நாதம் பரவிந்து பரநாதம் திக்ராந்தம் அதிக்ராந்தம் அதீதம் சம்மேளனம் இப்படின்னு இறைவனுடைய நிலைகளை.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். சன்மார்க்க சொற்பொழிவாளர் செந்தில்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
IBC நேயர்களுக்கு இனிய வணக்கம். பெருமானாருக்கு இந்த உலகத்தில் குரு என்று யாரும் கிடையாது. பெருமானார் ஒருவரிடம் சென்று கல்வி பயின்றவர் இல்லை. பெருமானார் சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுதே தொல்காப்பியம், பாணினியம், திருக்குறள், திருமந்திரம் போன்ற அனைத்து நூல்களையும் மனப்பாடமாக சொல்லக்கூடிய ஆற்றலும் அதில் தெளிந்த ஞானமும் பெற்றிருந்தார். இது எப்படி சாத்தியம்? சின்ன குழந்தையா இருக்கும்போது யாரிடமும் கல்வி கற்காமல் தொல்காப்பியம் தெரியும், பாணினியம் தெரியும், திருக்குறள் தெரியும், திருமந்திரம் தெரியும். இது ஏற்கனவே இருந்த பிறவிகளில் பெற்ற ஞானத்தின் காரணமாக பெருமானார் பிறக்கின்ற பொழுது ஞானத்துடனேயே பிறக்கிறார். அப்படி வந்த பெருமானார் பார்க்குறாங்க. அந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் பார்த்தீங்கன்னா, வெள்ளையர்களுடைய ஆட்சி நடந்த காலகட்டம். ஒரு பக்கம் பசி பட்டினி வரின்னு மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா சில குறிப்பிட்ட மக்கள் மட்டுமே ஓரளவு வசதியா இருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட மக்கள் மட்டுமே கோவில்களுக்கு செல்ல முடிகிறது, ஆலயங்களுக்கு செல்ல முடிகிறது. அவங்க தான் சமயங்களையும் மதங்களையும் பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஐயா வர்றாங்க. ஐயா முன்னால் கூடிய சவால்கள் அதிகமான சவால். ஒண்ணு, இந்த உலகத்தில் கூடிய இந்த பசி பட்டினின்னா நீக்கணும்னு ஐயா வர்றாங்க. அதனாலதான் ஐயா தர்மசாலையை பிற்பாடு ஆரம்பிச்சாங்க. இன்னொன்னு, இந்த சமயங்களிலும் மதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கடவுளுடைய உண்மை நிலையை எடுத்து சொல்லி அவர்களை எல்லாம் திருத்தி சன்மார்க்கத்தில் சேர்த்து கடவுள் ஒருவரே என்பதையும் சொல்லணும். ஆனால் இதை எடுத்த உடனே ஐயா வந்து, அப்ப அந்த சிவபெருமான் நீங்க சொல்றீங்க இல்லையா சமய தெய்வம், அது கிடையாதுப்பா. விஷ்ணுன்னு ஒருத்தர் கிடையாதுப்பா, அது உடம்புல இருக்கு. பிரம்மாங்கிற ஒரு நாவிக்கபணத்துல இருக்கிறாரு. இப்படியெல்லாம் சொல்லியிருந்தா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஐயா கூட பெரும்பாலும் யாரும் வந்திருக்க மாட்டார்கள். அப்படி இல்லைன்னா என்ன நடந்திருக்குன்னா, ஏற்கனவே எப்படி ஒரு புத்தர் வந்தார், ஒரு புத்த மதம் தோன்றியது. மகாவீரர் வந்தார், ஒரு சமண மதம் தோன்றியது. ராமலிங்கம் வந்தார், சன்மார்க்கம் என்று ஒரு மதம் தோன்றுகிறது. ஆனால் ஐயாவின் நோக்கம் என்னன்னா, எல்லா மதங்களில் இருப்பவர்களையும் எல்லா சமயங்களில் இருப்பவர்களையும் ஒன்றாக இணை அவர்களுக்கு கடவுளின் உண்மை நிலையை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருந்த காரணத்தினால் முதல்ல அவங்கள தன்னைய ஒருத்தரா காமிச்சிக்க ஐயா விரும்புறார். அதனால என்ன பண்றாரு, முதல்ல சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் ஐயாவை சுத்தி நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா சன்மார்க்கத்துக்கு எதிலிருந்து வந்தவர்கள் அதிகமாக இருப்பார்கள் பார்த்தீங்கன்னா, என்னையும் சேர்த்து சொல்கிறேன், சைவ சமயத்திலிருந்து வந்தவர்கள் தான் அதிகம். அதனால என்ன ஐயா என்ன பண்றாங்கன்னா, முதல்ல வர்றாங்க, திருவொற்றியூர் வடிவுடையம்மனை பற்றி பாடுறாங்க, திருவொற்றியூர் தியாகேஸ்வரரை பற்றி பாடுறாங்க, திருத்தணிகை முருகனை பற்றி பாடுறாங்க. அது பாடும் பொழுது அந்த பாடலின் பக்தி பார்த்தீங்கன்னா பக்தியின் உச்சத்துக்கு சென்று ஐயா பாடுறாங்க. இதை கேட்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, பெருமானார்ட்ட அன்பர்களா சேர ஆரம்பிச்சிடறாங்க. இப்படி ஒரு பக்தியா இறைவன் மேல சொல்லிட்டு அப்படி ஐயா என்ன பண்றாங்கன்னா எல்லாத்தையும் உள்ள சேர்க்கிறாங்க. ரேணுகை அம்மன் உயிர் பலி கொடுக்கக்கூடிய இடம், அந்த ரேணுகை அம்மனை பற்றி ஐயா சோஸ்திரம் பாடி கொடுக்குறாங்க. விஷ்ணுவை பற்றி பாடியிருக்காங்க, கோதண்ட ராமரை பற்றி பாடியிருக்காங்க. இப்படி எல்லா தெய்வங்களை பற்றியும் பாடி அவர்களில் தன்னை ஒருவராக காட்டிக்கொள்கிறார். அதான் நான் சொன்னேன் இல்லையா, 1ஆம் வகுப்புக்கு பாடம் எடுக்கிறார். முதல்ல அவங்களுக்குள்ள ஒருத்தரா போய் அவங்களை தன்வசப்படுத்தி அதன் பிறகு தெய்வத்தின் உண்மையை சொல்ல வந்தவர் Vallalar. ஐயா பார்த்தீங்கன்னா குறிப்பா சொல்றதா இருந்தா எப்படி சொல்ல முடியும்னா, விண்ணப்பம் இருக்கு, 4 விண்ணப்பங்கள் இருக்கு. இந்த 4 விண்ணப்பங்களும் வள்ளல் பெருமானார் கைப்பட எழுதிய பிரதிகள். ஏன்னா சில பிரதிகள் பார்த்தீங்கன்னா அன்பர்களுடைய குறிப்பு இருக்கும், சிலது பெருமானாருடைய கையெழுத்து பிரதியே இருக்கும். இந்த 4 விண்ணப்பங்களும் ஐயாவுடைய கையெழுத்து பிரதி. அந்த விண்ணப்பத்துல ஐயா இரண்டாவது விண்ணப்பத்துல என்ன சொல்றாங்கன்னா, வாலிப பருவம் தொடங்குவதற்கு முன்னரே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கடவுள் எல்லாம் ஒருவர் தான் என்பதை எனக்கு தெரிவித்த அருளினேன்னு ஐயா சொல்றாங்க. எப்போ? வாலிப பருவம் தொடங்குவதற்கு முன்னரே. நம்ம வாலிப பருவம் நம்ம இப்ப என்ன நினைச்சுப்போம், ஒரு 18 வயசு 20 வயசு இதுதான் வாலிப பருவம் நம்ம நினைப்போம். இல்லை, ஐயா ஆண் பிள்ளை பருவம்னு 5 பருவங்களை பிரிக்கிறார். சைசவம், வாலிபம், குமாரம் அப்படின்னு சொல்லிட்டு 5 பருவங்களை பிரிக்கிறார். கடைசி வார்த்திபம் அப்படின்னு சொல்லிட்டு முடிப்பார். இதுல உண்மையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இப்போ 46 வயசு. என்னை வேறு சொல்லுவாங்க, ஐயா நீங்கள் நல்லா வாலிபத்திலேயே நீங்கள் சன்மார்க்கம் வந்துட்டேன். இல்லை ஐயா 40 வயசத்தை வார்த்திகங்கிறார். 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே வயசானவன் தான். 60 வயசானவன் இல்லை, 40 வயசுக்கு மேலே இருக்கவனே வயசானவன் தான். 40ற்கு மேல் அப்படின்றவார் வார்த்திகத்துக்கு. சரிங்களா? அதில் அந்த இரண்டாவதாக சொல்லப்பட்ட வாலிப பருவத்திற்கு ஐயா வயது தீர்மானம் செய்கிறார். 5 வயது முதல் 15 வயதிற்குள் இருப்பவர்கள் வாலிப பருவத்தை சேர்ந்தவர்கள். அப்ப ஐயா விண்ணப்பத்தில் என்ன சொல்றாங்கன்னா, வாலிப பருவம் தொடங்குவதற்கு முன்னரேன்னுட்டாங்க. அப்ப 5 வயசுக்கு முன்னாடியே எனக்கு கடவுள் ஒருவர் தான் என்பதை யார் சொன்னா? இறைவன் உள்ளே இருந்து சொல்லிட்டான்னு ஐயா கைப்படையில விண்ணப்பத்திலே எழுதிட்டார். அப்ப 5 வயசுக்கு முன்னாடியே தெரிந்த வள்ளல் பெருமானார் ஏன் திருவொற்றியூர் வடிவுடையம்மனை பற்றி பாடணும், தியாகேஸ்வரரை பற்றி ஏன் பாடணும், முருகரை பற்றி ஏன் பாடணும்? ஏன் பாடினார் என்று சொன்னால், மக்கள் எந்த எந்த நிலையில் இருந்தார்களோ அந்த அந்த நிலையில் பாடி அவர்களின் பக்தியில் தன்னை ஒருவராக காட்டிக்கொண்டு அவர்களை தன் பக்கம் ஈர்த்து தெய்வத்தின் உண்மையை சொல்ல வந்தவர் Vallalar. அதனாலதான் சமய தெய்வங்களை பற்றிய பாடல்களை பாடினாங்க. அந்த பாடல்களுக்கு உள்ளேயுமே பார்த்தீங்கன்னா இறைவன் ஒருவரேங்கிறத எடுத்துட்டு போவாங்க. படம்பக்கநாதர்னு இறைவனை பற்றி பாடுவாங்க. அந்த பதிகத்துல அருட்பெருஞ்சோதி படிவமாகும் படம்பக்க நாதரேம்பர். அந்த படம்பக்க நாதரையே அருட்பெருஞ்சோதின்னு ஐயா எடுத்துட்டு வந்துருவாங்க. எது இந்த முதல் 4 திருமுறைகளையும் இதெல்லாம் வந்துடும். அதுல அதிகமான பக்தியை கொடுப்பாங்க, ஒழுக்கத்தை கொடுப்பாங்க. இப்ப ஐயா என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த 5ஆம் திருமுறை 6ஆம் திருமுறை ஏன் வேணான்னு சொன்னாங்கன்னா, பக்தியும் ஒழுக்கமும் இல்லை என்று சொன்னால் இன்னைக்கு சன்மார்க்கத்தில் நிறைய பிரச்சனை இருக்கு. திருநீர் பூசாதீங்கன்னு சொல்றாங்க, கடவுளை கும்பிடணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்றாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் வள்ளலாரையே கும்பிட வேண்டாம், ஏன்னா ஐயா வந்து அவரை கும்பிட வேணாம்னு சொல்லிட்டாரு, ஆனா வள்ளலாரை கும்பிடாதீங்கன்னு சொல்றவங்கள இன்னைக்கு சன்மார்க்கத்தில் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் வருதுன்னா, அடிப்படையாக பக்தியும் ஒழுக்கமும் இல்லை என்று சொன்னால் நேரடியாக ஆறாம் திருமுறையை படித்தால் இந்த ஆபத்து வரும். இந்த ஆபத்தெல்லாம் நீக்கணுங்கிறதுக்காகத்தான் ஐயா முதல் 4 திருமுறைகளிலும் தெய்வங்களை பற்றி, சமய தெய்வங்களை பற்றி பாடினார்.
மும்மூர்த்திகள் அப்படின்றது வள்ளலாருடைய பார்வையில வந்து எப்படி இருந்தது? அந்த மும்மூர்த்திகள் யார்?
இப்போ ஏற்கனவே மும்மூர்த்திகள் சொன்னா பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், அதான் சிவன்னு சொல்லுவாங்க. அதை ஐந்தொழில் இருக்குது, அதனால 5 பேர் இருக்கிறதா சொல்லுவாங்க. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம், அதுக்கப்புறம் சொல்லுவாங்க. இவங்க ஏற்கனவே சமயங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, இந்த பதமூர்த்திகள் எல்லாம் வெளியில் இருப்பதாகவும், பிரம்மா படைப்பு தொழிலை செய்வதாகவும், விஷ்ணு காப்பாற்றக்கூடிய தொழிலை செய்வதாகவும், ருத்ரன் அழித்தல் தொழிலை செய்வதாகவும், அப்புறம் மறைத்தல், அருளல், இப்படி ஐந்தொழிலை செய்து கொண்டக்கூடிய பதமூர்த்திகள் வெளியில் இருப்பதாக சமயங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. வள்ளல் பெருமானார் இதை மறுக்கலை. ஏன்னா ஐயாவுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் எதையுமே ஐயா மறுக்க மாட்டாங்க. நான் சொன்ன இல்லையா, முதல்ல சொன்னேன், 2 விதமான Vallalar இருக்காங்கன்னு சொன்ன இல்லையா, ஐயா எதையும் மறுக்க மாட்டாங்க. அதை சொல்லி, ஆனா அது உண்மையில் என்ன அப்படிங்கிறத ஐயா சொல்லுவாங்க. ஐயா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஐமூர்த்திகளும் எங்கே இருக்கிறாங்கன்னா மனித தேகத்துல தான்ப்பா இருக்கிறாங்க, அவங்க வேற எங்கேயும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அதே போல இந்த உடம்பை இரண்டாக ஐயா பிரிப்பார். கழுத்துக்கு மேலே இருக்கிறது அண்டம், கழுத்துக்கு கீழே இருக்கிறது பிண்டம். ரெண்டா பிரிப்பாங்க. நம்ம பொதுவா பிண்டம்னா உடம்பு முழுமையா சேர்த்து சொல்லுவோம், அப்படி கிடையாது. கழுத்துக்கு மேலே இருப்பது அண்டம், கழுத்துக்கு கீழே இருப்பது பிண்டம் அப்படி சொல்லுவாங்க. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அண்டத்தை விட பிண்டம் பெரியது அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. இந்த பிரம்மா அப்படிங்கிறவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணுடைய கோசத்தடி, ஆண்குறி இருக்கு இல்லைங்களா, அந்த ஆண்குறிக்கு 2.5 அங்கலம் மேலே ஒரு பை இருக்கிறது, சதுர வடிவில் ஒரு பை இருக்கிறது. ஒரு ஆணுடைய சுக்கிலம், அதாவது குழந்தை பிறப்பு காரணமாக அதில் விந்து அப்படிங்கிறாங்க, அதை விந்துன்னு சொல்லக்கூடாது, சுக்கிலம். அந்த சுக்கில பையில் தான் ஒரு மனிதர் சாப்பிடக்கூடிய உணவு என்பது வந்து சுக்கிலமாக மாறி வந்து சேரும். அதன் மூலமாகத்தான் குழந்தை பிறக்கிறது. ஆக அந்த கோசத்தடிக்கு 2.5 அங்குலம் மேலே இருக்கக்கூடியது பிரம்மா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தொப்புள். இந்த தொப்புளில் இருப்பவர் விஷ்ணு, பிரம்மா விஷ்ணு. அதுக்கடுத்து ருத்ரன், இருதயம் ருத்ரன். நான்காவது கழுத்து மகேஸ்வரன், உள்ள 5 அண்ணாக்கு சதாசிவம். இந்த ஐமூர்த்திகளும் நம் தேகத்திற்குள் தான் இருக்கிறார்கள். இது இந்த தேகத்துக்குள்ள இருக்கிறதான் வெளியில் இருப்பதாக நம் முன்னோர்கள் சொன்னார்கள். பிண்டத்துல இருக்கிறத வெளியில, அண்டத்துல இருக்கிறதாக சொன்னாங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, பிரம்மாவுக்கு ஒரு 4 தலைகளை கொடுத்து, கை கால் உருவமெல்லாம் கொடுத்து, எங்கோ பிரம்மா இருந்து இந்த படைத்த தொழிலை செய்வதாக சமயத்தில் பிற்பாடு வந்தவர்கள் ஞானிகளும் யோகிகளும் உண்மை நிலையை கண்டுபிடித்தார்கள், அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அதை பிற்பாடு வந்தவர்கள் அதை ஒரு தெய்வமாக உருவமாக மாற்றியமைத்து, அதற்கு ஐயா சொல்றாங்க, தெய்வத்துக்கு கைகால் இருக்குமான்னு கேட்டா முழிப்பாங்க, தெய்வத்துக்கு கைகால் இருக்கான்னு கேட்டா முழிப்பாங்க. அதுக்கு ஒரு வாகனம் கொடுக்குறாங்க, ஆயுதங்களை கொடுக்குறாங்க, ஒவ்வொரு விதமான உலகங்களை ஏற்படுத்துறாங்க. சிவன் இருக்கக்கூடிய இடம் கைலாசங்கிறாங்க, விஷ்ணு இருக்கக்கூடிய வைகுண்டம்னு சொல்லிட்டாங்க. இப்படியெல்லாம் பதங்களை உருவாக்கி, பத மூர்த்திகளை உருவாக்கி, ஆயுதம் வாகனம் எல்லாம் கொடுத்து இருக்கிறதா சொல்லிட்டாங்கப்பா. அப்படியெல்லாம் யாரும் இல்லை. இந்த தெய்வங்கள் எல்லாம் மனித தேகத்திற்குள் தான் இருந்து கொண்டு இருக்கிறது. பொதுவாக நமக்கு 6 நிலைகள் இருக்கு நம்ம உடம்புல, 6 நிலைகள். இப்போ 5 சொல்லிட்டேன், 6வது புருவமத்தி, ஏற்கனவே நான் சொன்னது தான். ஐயா என்ன சொல்லுவாங்க, நிலைகளை பற்றி சொல்லும்பொழுது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம், விந்து, நாதம், பரவிந்து, பரநாதம், திக்ராந்தம், அதிக்ராந்தம், அதீதம், சம்மேளனம், இப்படின்னு இறைவனுடைய நிலைகளை அடுக்கிக்கிட்டே போவாங்க. இதுல விந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புருவமத்தி, இதுதான் விந்து. அந்த விந்துக்கு அப்புறம் நாதம். நாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா உடலை தாண்டி வெளியே இல்லை, அதான் இது வரைக்கும் உடல்.
நம்ம உடலை தாண்டி போயிருமா? அப்ப மேல
இதற்கு அப்புறமா ஐயா 2.5 அங்குலம் 2.5 அங்குலம் தான் சொல்றாங்க. அது எல்லாமே அனுபவங்கள் தான், உள்ளே ஏற்படக்கூடிய அனுபவங்கள் தான். ஏன்னா இங்கே தாண்டி இங்கே மேலே போறதுக்கு 2.5 அங்குலத்துக்கு மேலே இங்கே ஒன்றும் கிடையாது. ஆனால் இவ்வளவு நிலைகள் இருக்கு. விந்து இருக்கு, அதுக்கடுத்து நாதம் இருக்கு. நாதங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவம் செய்கின்ற பொழுது தவம் செய்யக்கூடியவருடைய காதுகளின் உள்ளே நாதம் கேட்கும். நீங்க கோவில்களுக்கு போனீங்கன்னா கோவில்ல கோபுரம் உள்ள போனவனையே வலது பக்கம் பார்த்தீங்கன்னா பைரவர் இருப்பார். எல்லா கோவிலும் தெரியும். கீழே என்ன இருக்குங்க? நாய் இருக்கும். நாய் என்ன பண்ணுங்க? குலைக்கும், நாதம் சத்தம் கேட்கும். நீங்க முதலில் இறை அனுபவத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் கோவிலுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நாதம் கேட்க வேண்டும். நீங்களை இறைவனை நோக்கி பயணம் செய்வதற்கு தவம் இயற்றினால் உங்கள் காதுகளின் உள்ளே நாதம் கேட்கும். இதை குறிப்பிடுறதுக்கு தான் அங்க என்ன வச்சாங்கன்னா பைரவர் நாய் அப்படின்னு ஒன்று வச்சாங்க. கொடிமரம் இருக்கும். கொடிமரம் என்னன்னு கேட்டா ஆண் குறிதான் கொடிமரம். கோயிலுடைய அமைப்பே ஒரு ஆணுடைய முழு உடலைத்தான் கோவிலுடைய அமைப்பாக வச்சாங்க. சரிங்களா? இதுதான் நிலைகள். இப்போ இதுக்கு மேல இந்த விந்து நாதம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அனுபவ நிலைகள் தான். அதனால வெளியில் பிரம்மா விஷ்ணு அப்படின்னு யாரும் இல்லை, மனித தேகத்திற்குள் தான் இது எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத ஐயா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்படி சொன்ன ஐயா பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுசு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப வெளியில இந்த பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இவங்கெல்லாம் இருக்கிறதா தானே ஆகும் இல்லையா? நான் ஏற்கனவே பதிவில் சொல்லியிருக்கேன், 4,32,000 ஆண்டுகள் வாழக்கூடியவன் பிரம்மா, 8,46,000 ஆண்டுகள் வாழக்கூடியவன் விஷ்ணுன்னு சொல்லியிருக்கேன்.
பிரம்மா
இப்ப நான் என்ன சொல்றேன், வெளியில பிரம்மா விஷ்ணுலாம் யாரும் இல்லை, மனுஷ உடம்புக்குள்ளதான் இருக்கான்னு சொல்றேன்.
உள்ளதான் இருக்கு.
வெளியில இருக்கிறாங்க. எப்படி அதற்கு பொருள் எடுத்துக்கன்னா, நீங்கள் கற்பனை பண்ணுவது போல் 4 தலைகளை வைத்துக்கொண்டு ஒரே ஒரு பிரம்மா கிடையாது. பாற்கடலில் தூங்கிக் கொண்டிருப்பது போல் இருக்கக்கூடிய விஷ்ணு கிடையாது. கடவுளின் முதல் நிலை அனுபவத்தை பெற்றுக்கொண்டவன் பிரம்மா. கடவுளுடைய முதல் அனுபவம் யாருக்கு கிடைக்கிறதோ அவர்கள் ஓர் உயிரை உருவாக்கக்கூடிய படைக்கக்கூடிய சக்தியை சித்தை பெறுகிறார்கள். அந்த சித்தை சக்தியை எவர் பெறுகிறார்களோ அவர்கள் பிரம்ம நிலையில் இருக்கிறார்கள் என்று பொருள். அவர்களுக்கு பெயர் பிரம்மா. அது ஒருத்தர் இருந்தாலும் சரி, பல பேர் இருந்தாலும் சரி. ஏன்னா ஒரு பிரம்மா இல்லை, ஆயிரக்கணக்கான பிரம்மாக்கள் இருக்கிறதா ஐயாவே சொல்லியிருக்கிறாங்க. இப்ப மனிதர்கள் தான் தவம் இரண்டாம் நிலை அனுபவத்தை பெற்றுக்கொண்டவன் விஷ்ணு. இப்படிதான் ஐயா சொல்றாங்க. சமயங்களில் சொல்லப்பட்டிருப்பது போல் பிரம்மா விஷ்ணு இருப்பதாக ஐயா சொல்லவில்லை.
ராமலிங்க அடிகளாரை பொறுத்த வரைக்கும் ஒரு வாலிப பருவம் அப்படின்ற அந்த பருவத்திலேயே வந்துட்டு அவருக்கு வந்து ஞானம் கிடைத்தது, அதையும் வந்து இறைவனே வந்து அருளினார் அப்படின்ற விஷயத்தை பதிவு செய்திருப்பார். அப்போ அதுக்கு முன்னதாக அவருடைய முன்ஜென்மம் பற்றிய ஏதாவது தகவல்கள், குறிப்புகள் ஏதாவது இருக்கா?
வடலூர் தர்மசாலையில் இருக்கின்ற பொழுது ஒரு அன்பர், அவர் வந்து நிறைந்த முருக பக்தர், அவர் பெருமானாரை பார்ப்பதற்காக வர்றார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா காவி உடை உடுத்தி இருப்பார். இவர் வந்த அன்பர் துறவி, ஐயா வந்து வெள்ளாடை உடுத்தி இருப்பார். இந்த உலகியல்ல ஒரு வழக்கம் உண்டு. என்ன வழக்கம் உண்டுன்னு கேட்டீங்கன்னா, காவி உடை உடுத்திய ஒருத்தருக்கு வெள்ளாடை உடுத்தியவர் திருநீர் கொடுக்கக்கூடாது. காவி உடை உடுத்தியவர் தான் வெள்ளாடை உடுத்தியவர்களுக்கு கொடுக்கலாம். ஆனா அவரோ வள்ளல் பெருமானாரை விட அந்த நிலைகளில் மிகவும் கீழே இருக்கக்கூடியவர், மிகச்சிறந்த அன்பர், ஒரு துறவி. அவர் என்ன பண்றாங்கன்னா ஐயா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயாட்ட பேசிட்டு இருந்தா ஐயா கிட்ட ஐயா திருநீர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயா திருநீர் கொடுக்கல. ஏன்னா இந்த மரபை மாற்றலாம் ஐயா விரும்பலைங்க. அதனால என்ன பண்றாரு, அவர் காவி உடை உடுத்திருக்காரு, நம்ம வெள்ளாடை உடுத்திருக்கோம், கொடுக்கலன்னா ஒன்னு ஐயா அவர் என்ன பண்றாரு, ஐயாவுடைய திருநீர் பைய ஐயா வச்சிருப்பாங்க. இந்த திருநீர் பையை எடுத்து ஐயாவுடைய பாதத்துல வச்சுட்டு அவர் திருநீர் பூசிக்கிறார். ஐயா கொடுத்ததா நினைச்சு திருநீர் பூசிக்கிறார். அப்ப அவர் பேசும்போது ஐயா கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீங்க தான் போன பிறவியில் தாயுமான சுவாமிகளாக பிறந்திருந்தீர்கள் அப்படிங்கிற ஒரு இதை சொல்றார். ஆனா இதை ஐயா வந்து ஏத்துக்கிறவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. ஐயா வந்து அமைதியா இருக்கிறாங்க. அதனால இதை தாண்டிய வேற குறிப்புகள் எதுவும் இல்லை. இன்னும் சொல்ல போனா தாயுமான சுவாமிகள் மறைந்து 40 ஆண்டுகள் கழித்து தான் பெருமானார் பிறக்கிறாங்க. இவ்வளவு பட்ட இடைப்பட்ட காலம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. ஏன்னா ஒரு மனிதருடைய தேகத்திலிருந்து ஆன்மா போயிடுச்சுன்னா அடுத்த பிறவி எத்தனை நாள்ல எடுக்கும் அப்படிங்கறத ஐயா சொல்றாங்க.
எத்தனை நாள்ல எடுக்கும்?
20 நாட்களுக்குள் அடுத்த பிறவியை அந்த ஆன்மா எடுத்துவிடும். ஐயா அதுக்கு தெளிவா சொல்றாங்க. ஒரு மனித தேகத்தை விட்டு உயிர் பிரிகின்ற பொழுது அந்த ஆன்மா போயிடும். அது எந்த கற்ப காலத்தில் நஷ்டம் அடைந்ததோ அந்த கற்ப காலம் வரையில் மண்ணில் புதைந்திருந்து அது செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுத்துவிடும் அப்படி சொல்றாங்க. இப்ப இந்த கற்பகாலம் அப்படிங்கிறதுக்கு ஐயா தீர்மானிக்கக்கூடிய நாட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 20 நாட்கள். ஐயா வந்து அதை நொடிகளில் கணக்கிட்டு, இன்னும் சொல்ல போனா ஐயாவுடைய விண்ணப்பத்தில், நான் கைப்பிள்ள விண்ணப்பம் சொன்னேன் இல்லையா, அம்மாவின் கற்பத்தில் எத்தனை நொடிகள் இருந்தேன், எத்தனை லட்சம் நொடிகள் இருந்தாலும் ஐயா கணக்கிட்டு சொல்றாங்க. பரியந்தம் இத்தனை வருஷம் நான் இங்க இருந்தேன், இப்படியெல்லாம் இருந்து என்னை காப்பாற்றினீங்க சொல்றாங்க. ஐயாவுடைய கணக்குப்படி ஒரு கற்பகாலம், இது மனிதர்களுடைய ஆயுள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கற்பகாலமாக தீர்மானிக்கப்பட்டிருக்கும். ஐயா சொல்வது 20 நாட்கள் சேர்ந்தது ஒரு கற்பகாலம் அப்படின்னு சொன்ன, நீ கற்பம்னா கற்பம் அடைவதை எடுத்துக்கொள்ளாதீங்க, அது வேற, சரிங்களா? அப்போ ஒரு மனிதர் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு கற்பகாலம் முடியுது, முடிஞ்சு அடுத்த கற்பகாலம் தொடங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு 4 நாட்கள் இருக்கிறார், 5வது நாள் இறந்து போயிட்டார் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, அதிலிருந்து 15 நாட்கள் வரையில் அவர் தேகத்திற்குள்ளே இருந்த ஆன்மா மண்ணில் புதைந்திருக்கும். அந்த ஆன்மா வேற எங்கேயும் போகாது. கைலாசத்துக்கு போகாது, வைகுண்டத்துக்கு போகாது, சொர்க்கத்துக்கு போகாது, நரகத்துக்கு போகாது, எங்கேயும் போகாது. இதெல்லாம் ஐயா சொன்னது தான். அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. மண்ணில் புதைந்திருந்து அது செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப அடுத்த பிறவியை அது எடுத்து விடுகிறது. இதுதான் ஐயா சொல்றாங்க. ஆனா ஐயாவுடைய முற்பிறவியை பற்றி எந்த குறிப்பும் பெருமானார் கொடுக்கல. அவர் சொல்லக்கூடியது நீங்க போன பிறகு தாயுமான சுவாமிகளா இருந்தீங்கன்னு சொல்றாங்க. ஆனா இடைப்பட்ட காலம் பார்த்தீங்கன்னா 40 ஆண்டுகள் இருக்கு. ஆனா ஐயா என்ன சொல்றாங்கன்னா 20 நாட்களிலேயே அடுத்த பிறவி வந்துடும்னு சொல்றாங்க. இது எல்லாமே ஐயா சொன்னதுதான். இதை வச்சு நம்ம எந்த முடிவுக்கும் வர முடியாது. ஐயா சொன்ன இதைத்தான் நம்ம எடுத்துக்க முடியும். கற்பகாலம் என்றால் 20 நாட்கள், அடுத்த பிறவி என்பது 20 நாட்களில் கிடைத்துவிடும். இதுதான் உண்மை.